வந்து கண்ணெல்லாம் கலங்குது. அப்படியே அப்படி க்ளோஸ் அப் வைங்க, கிட்ட வைங்க, க்ளோஸ் அப் வைங்க. என்ன தள்ளிட்டு வர கூட தெரியாது, ஆனந்த கண்ணீர். ஏன் இந்த ஆனந்த
I love you, darling.
வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணுவோம். உங்களை காட்டுதான்.
I love you.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Satheep. இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க உங்களை முதல்.
நான் யது. நான் உங்க நிக்ஸி.
நிக்ஸி. பிள்ளையோட பேரு?
அனன்யா.
அனன்யா. ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவில் இருக்கக்கூடிய எங்களுடைய பெரியப்பாட வீட்டு நின்று கொண்டு இருக்கோம். பெரியப்பான்னு சொன்னால் அப்பாட சொந்த அண்ணா. அப்போ இன்றைக்கு நாங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு உண்டு. அப்போ நிறைய பேர் தம்ப்நெயில் பார்த்து டைட்டில் பார்த்து தெரிஞ்சு வந்திருப்பீங்க. அந்த வகையில் ஒரு வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் இதே நாள் இதே இடத்துல வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தோம். ஒரு வருடம் ஆயிட்டு என்ன செய்து. அப்போ இன்றைய தருணம் வந்து இன்றைக்கு வந்து எங்களுடைய பெரியம்மாவுக்கு வந்து 50வது பிறந்த நாள். அப்போ திடீரென்று இன்றைக்கு வந்திருந்தாங்க. அப்போ பெரியம்மாவுக்கு நாங்கள் வாரது கூட தெரியாது. நான் வரும்போது பெரியம்மாவுக்கு விஷ் பண்ண வீடியோ கண்டிப்பாக ஆட் பண்ணுவோம், அதையும் பாருங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கோம். இப்போ பெரியம்மாவோட இன்றைக்கு நாங்கள் அவருக்கு அந்த கேக் வந்து கட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு விலை பேருக்கு தெரியும். என்னென்னு சொன்னால் பெரியம்மா உள்ள நினைக்காங்க. என்னென்னு சொன்னால் அவருக்கு வந்து சர்ப்ரைஸ் உண்டு பெரியப்பா வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார். அப்போ கண்டிப்பாக அந்த சர்ப்ரைஸ் செய்கிற அந்த அக்கா அவங்க அந்த தங்கச்சி அவங்க கூட வருவாங்க. அப்போ வந்தோடனே அவங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து அந்த வீடியோவை தொடர்ச்சியாக கொண்டு போவோம். அப்போ அந்த வகையில் சரி உள்ளே போயிட்டு பெரியம்மா பெரியப்பா எங்களுடைய உறவுகளை நம்ம வந்து காட்டிக்கொள்கிற இந்த வீடியோவில் பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த பிள்ளை வந்து பார்த்துட்டிங்கன்னா அனன்யா குட்டி வந்து எங்கிட்ட அக்காட மகள், அக்காட மகள் அவ என்ன நினைக்கிறது கவி,
அவி.
இந்த நினைக்கிறது அவி. எனக்கு ரெண்டு பேரையும் மறந்து மறந்து அடிக்கடி போறேன். கவி, கவி இங்க ஓடியாவன். இந்த வார பேர் தான் வந்து கவி, இவர் பேர் வந்து அபி. இவங்க ரெண்டு பேரும் இரட்டை சகோதரர்கள். இங்க வாங்க. எத்தனாம் ஆண்டு படிக்கிறே சொல்லுங்க? ஆ, அஞ்சாம் ஆண்டு.
அஞ்சு.
ஆ, உங்களோட அப்பாவோட பேர் என்ன?
கோவிதாஸ்.
கோவிதாஸ். இந்த யாருக்கு பிறந்த நாள்?
அம்மம்மாவுக்கு.
அம்மம்மாவுக்கு எத்தனாவது பிறந்த நாள்?
50வது.
50வது. 50வது பிறந்த நாள் என்னன்னு சொல்றது? 50வது பிறந்த நாள் பொன் விழா. அது இன்றைக்கு பொன் விழா. சரி, நம்ம உள்ள போயிட்டு பெரியம்மா கூட பேசுவோன்னு. பேர் வந்து அது பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்பி தான். தம்பின்னு சொன்னா பெரியப்பாட மகன். இன்றைக்கு தம்பியோட அம்மாவோட பிறந்த நாள் தான். அப்ப தம்பி தான் வந்து சொல்லணும் என்ன மாதிரி இன்றைக்கு நாள் எப்படி?
பரவாயில்ல, ஒரு மாதிரியா பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல.
பரவாயில்ல.
என்னன்னு சொன்னா முதலாவது வீடியோ எனக்கு கொஞ்சம் நர்வஸ் ஆகுது. அந்த வெக்கப்படுறாரு. வெக்கப்படுறீங்களா? ஆ, வெக்கமா இருக்கேனே, வெக்கமா இருக்கேனே. சரி, இன்னும் ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த பக்கம் நிற்க அங்க இருக்கு. நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதும் ஓடிட்டார். ஓடி போய் ஓட்டிட்டார் அவரு. அவர் ஃப்ரெண்ட்ஸோட காய்ச்சி கொண்டு யார் மிது இங்க கொஞ்சம் வாங்கலன்.
இவர் வந்து கதைக்கு விட்டு அப்படியே ஃபுல்லாக காய்ச்சி கொண்டு இருப்பார். சரியான ஒரு ஆள், காமெடி காமெடி பீஸ். இவரை வந்து நாங்கள் கூப்பிடுறதே காமெடி பீஸ் தான். இங்க வாங்க தம்பி. இப்போ என்னன்னு சொன்னா, இன்றைக்கு பெரிய பிறந்த நாள். இப்போ ஒன்னுட்டா வந்து கேட்கணும், நீ தான் வந்து சரியான கருத்தை சொல்லுவா. இங்க வா ஜாது, மைக்கை கொடு, கதைக்கட்டும். சொல்லு, இன்றைக்கு பெரியம்மாட பிறந்த நாள், இன்றைக்கு பெரியம்மாக்கு என்ன வாங்கி கொடுத்து?
நாங்கள் பிறந்த அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் தான். அம்மாவுக்கு இதுக்கு மேலே என்ன வாங்கி கொடுக்கணும் நாங்கள்?
இது சரியான பதிலா? ஒரு பயங்கரமான ஒரு கருத்தை சொல்லி தப்பிச்சிட்டான். இல்லைன்னு சொன்னா என் வாயில கடுமையாச்சு வாங்கிட்டு போய். சரி, உள்ள போவோமே.
தப்பிக்கக்கூடிய ஆள் தான் நாங்கள். வாங்க பின்தொடர்வாங்க, அம்மாவை நோக்கி புறப்படுவோம்.
உள்ள வந்து இருந்து கொண்டு ஆக்கள். ஹலோ பெரியம்மா, பாருங்க ஆள் வெளிக்கிட்டது எல்லாம் ரெடியா இருக்கு, சாரி எல்லாம் கட்டிதான் மகாராணி. வணக்கம் பெரியம்மா. சரி, நாங்க விஷ் பண்ணிட்டோம் பெரியம்மாவுக்கு ஆல்ரெடி. அப்ப இருந்து திரும்ப விஷ் பண்ணுவோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். God bless you. May your all dreams come true.
Thank you.
என்னன்னு சொன்னா பெரியம்மா, இன்றைக்கு உங்களுக்கு 50வது பிறந்த நாள். இன்றைய நாள் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு பெரியப்பா.
ம்.
அப்ப பெரியப்பாட பேர் வந்து விஜயகுமார். பெரியம்மாட பேர், பெரியம்மாவை சொல்லுங்க.
மஞ்சுளா.
மஞ்சுளா. மஞ்சுளா பெரியம்மா, 50வது பிறந்த நாள் என்ன பெரியம்மா?
ஓ.
சரி, இன்றைக்கு வந்து பொன் விழா.
ம்.
பொன் விழா கொண்டாடி கொண்டிருக்கீங்க.
ஓ.
சரி, இப்ப இந்த 50 வருஷம் கூடி இப்ப இன்றைக்கு தான் கேட்கணும். இன்றைக்கு கேட்காட்டி வேறு நாள் கேட்டா பெரியப்பா எங்களுக்கு அடி தான் விழும். அப்ப இது எத்தனை வருடங்களா இப்ப பெரிய பாடம் நீங்க வாழ்ந்து வாரீங்க?
ஓ.
பெரிய பாடம் நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், இப்ப இதுக்குள்ள நடந்த கூட இன்ப துன்பங்கள், அதை பத்தி எங்களுக்கு பகிருங்களேன்.
சந்தோஷமா தான் இருக்கிறோம்.
பெரிய பாடம் இத்தனை நாள் அடி வாங்கிறீங்க, சொல்லணும் கண்டிப்பா.
அது இல்ல.
அப்படி இல்லை.
அப்படி இல்ல. அது சில சில நேரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பிரச்சனை வர்றதுதான்.
அடி வாங்குறான். பெரியப்பா கோவப்படுறது கூட இல்ல அன்பா இருக்கிறது கூடயா?
ம், அன்பா இருப்பாங்க.
அந்த அறிவார். சரி, சின்ன பெரிய பாட்டை கேட்போம். பெரியம்மா பத்தி ஒரு பிறந்த நாள் பர்த்டே கேர்ளை வந்து நம்ம அள வைக்காம கூட கேள்வி கேட்காம பெரிய பாட்டை கேட்போம். பெரியப்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு உங்களோட மனைவிர 50வது பிறந்த நாள் பொன் விழா. அப்ப இன்றைக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ காலத்துக்கு சந்தோஷமா இருந்து வாழ்ந்தோம்.
ம்.
என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கோம்.
அதான். இப்ப இதுவரைக்கும் உங்களோட காதலிட்ட உங்களுக்கு பிடிச்ச விடயங்கள் என்ன, பிடிக்காத விடயங்கள் என்ன?
பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அது குடும்பத்துக்குள்ள வரதான்.
அது குடும்பத்துக்குள்ள வர்றது
அப்படி சகிச்சு போகிற விட்டு கொடுத்து போகிற தன்மைகள் நிறைய இருக்குது.
ம்.
அதனால அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
இன்றைக்கு வந்து பெரியம்மா 50வது பிறந்த நாள். பெரியம்மாவுக்கு நீங்க என்ன கிஃப்ட் கொடுத்து நீங்க?
இன்னைக்கு அப்படி நம்ம கொடுக்க வேண்டிய அப்படி ஒன்றும் நம்ம கொடுக்கல. எல்லாம் பிள்ளைகள் செய்வாங்க, பிள்ளைகள் செய்கிறாங்க, நம்மளை இருக்க சொல்லிக்காங்க.
ம்.
ஒன்றும் நீங்கள் நாங்கள் பார்ப்போம், நீங்கள் எவ்வளோ எங்களை பெற்றீங்க வளர்த்தீங்க, பிரச்சனை இல்லை, இல்லை நாங்கள் செய்வோம் சந்தோஷமாண்டு இப்படி இருக்குது.
ம். ஆ. சரி சரி, என்னன்னு சொன்னா இப்ப பெரியம்மா நீங்க முதல் முதலாக எங்க மீட் பண்ண நீங்க எப்படி சந்திச்சு அதை பத்தி சொல்லுங்க.
பெரியம்மாவை மீட் பண்ணணுன்னா நான் அப்படி சொல்கிறாண்டு இப்படி இப்படி வட்டியிலேருந்து வரும்போது அவங்க ஒரு கிளாஸுக்கு போகும்போது நான் கண்டன். இப்படி களுவாஞ்சிக்குடி இப்படி போகும்போது நான் ஜெயிலேருந்து வரும்போது கண்டு இந்த டைமில் எங்கேருந்து வரீங்கன்னா நாங்கள் என்ன இப்படி ஜெயிலேருந்து வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த டைமில் இடம்பெயர்ந்து காக்கா சொல்லி இருந்தேன்.
ஆ. ஆ.
அப்போ கண்டுட்டு கதைச்சிட்டு போனீங்க. இப்போ இந்த டைம் பிரச்சனை டைம் இந்த மைண்ட் இருட்டுக்குள்ளே போகிறீங்களே அப்படின்னு நாங்கள் என்ன போயிடுவோம் டெக்கரேஷனில் இருந்தால் மாறோம்னு சொல்லி. பிறகு வந்து இப்போ ஊரில் இப்போ அப்பாட ஃபேமிலியெல்லாம் இருக்கிற நேரம் அண்ணாக்கெல்லாம் இருக்கிற வந்தோடனே இப்போ பிறகு சந்திச்சு அதில் கண்டு கொஞ்சம் பேசி கதைச்ச மேலே
ஜாயிண்ட் ஆயிடுங்க. காதல்ல விழுந்தாச்சு சொன்னா பிள்ளை வந்து இந்த கத்தி கொண்டிருக்கா. பிள்ளை வந்து முதல்ல அக்கா கையில கொடுப்போம். அக்கா ஜுவந்தியா கொஞ்சம் வாங்க, இங்க வாங்களேன். பிள்ளைய கொஞ்சம் முதல்ல பிடிங்க. அதுக்கு பிறகு உங்கள்கிட்ட கொஞ்சம் கேள்விகள் கேட்கணும், சொல்லணும் நீங்களும். அப்ப இதான் வந்து எங்களோட மூத்த அக்கா, பேர் வந்து ஜுவேந்தினி. சரி, அப்ப இன்றைய தருணம் பெரியப்பா, பெரியம்மாவுக்கு நீங்க ஏதாவது ஒரு அட்வைஸோ இல்ல ஒரு உங்களோட அன்பான வார்த்தையால ஏதாவது சொல்ல விரும்புனா நீங்க இன்றைய தருணம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்னன்னு சொன்னால் நம்ம எப்படி பிள்ளையில இருந்து வளர்த்தோமோ அது மாதிரி நம்மளோட பேர பிள்ளைகள் இருக்கு, அது மிக சந்தோஷம் எங்களுக்கு.
ம்.
வாங்க
நிறைய கவி அவி இரட்டை சகோதரர்கள் இன்ட்ரோடக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தேன்.
ம் வாங்க வாங்க வாங்க. ம் ம் இந்த வாழ்கிற மக்கள் பேர பிள்ளைகள் இப்போ இவங்க தான் எங்களுக்கு சந்தோஷம்.
அது வாங்க. ஆ. ஆ.
அந்த எங்களோட பேத்தி
ம். சரி பெரியம்மா, இப்ப இந்த தருணம் நீங்க பெரியப்பா வந்து மழுப்பி விட்டுட்டாரு, எங்களுக்கு பேர பிள்ளைகள் முக்கியம், பேர பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணும்னு. இதே வார்த்தையை நீங்க சொல்ல இயலாது. இப்ப இன்றைய தருணம் பெரியப்பாவுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு சொன்னா ஒரு அன்பான வார்த்தையாவோ இல்ல ஒரு அட்வைஸாவோ, நீங்க எப்படி இருக்கணும், இப்படி நீங்க கோவப்பட்டிருக்க கூடாது, இல்ல இப்படி ஒரு அன்பா இருக்கணும், ஏதாவது நீங்க சொல்லணும்னு விரும்புற நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க பெரியப்பாவுக்கு?
அப்படி ஒன்றும் இல்லை. சில டைம் கொஞ்சம் கொஞ்சம் கோவங்கள் வாரது தான், அது பிரச்சனை இல்லை, அது சந்தோஷமான விஷயம்தான். அது கோவம்
ம். அடுத்தது மற்றது பெரியம்மா வந்து உங்களுக்கு இப்ப காதல வந்து ப்ரொபோஸ் பண்ணிக்காரா இது வரைக்கும் சொல்லணும் நீங்க?
அது அப்படி இல்லை. லவ்
அதான் முதலாவது வந்து எல்லாரும் சரி ஆறு சொன்ன நீங்க சொன்னீங்களா பெரியப்பா சொன்னாங்களா?
முதலாவது வந்து அவர்தான்
பெரியப்பா சொன்ன என்னன்னு சொன்னாங்க?
நான் உன்னை விரும்புறேன்.
அப்ப நீங்க அதுக்கு என்ன சொன்னீங்க முதலாவது வார்த்தை?
நான் ஒன்றும் சொல்லல.
சொல்லல.
இல்லை, அப்போ பிறகுதான் அப்போ அவங்களோட இது நமக்கு தெரியாது தானே.
ஆ ஆ கதைச்சு. ஆ
அப்போ அவங்களோட ஃபேமிலி, இவங்களோட குடும்பம் அது தெரியாது. அப்போ அவங்களோட இதில் தெரிஞ்சதுக்கு பிறகு சொல்லுவோம்ண்டு அப்படி இருந்து
ம்
பிறகு ஒரு நாள் சொன்னேன்,
ஆ என்னன்னு சொன்ன நீங்க?
சரியன்னு சொன்னேன், லவ் சரியன்னு.
ஆ ஓகே. உண்மையிலே வந்து இந்த தருணம் மறக்க முடியாத ஒரு நினைவுகள், தருணங்கள். என்னன்னு சொன்னா எப்படி சொல்ற ரெண்டு வார்த்தையில எனக்கு வரல. இப்போ நிறைய பேர் இந்த ஒரு தருணங்கள்ல நீங்களும் இதே ஒரு சந்தோஷத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. உண்மையிலே அவ்வளோ ஒரு மறக்க முடியாத ஒரு தருணங்களா இருக்குது. இருந்தும் சில சில எங்களோட உறவுகள் வந்து இந்த இடத்துல இல்லை. கண்டிப்பா வந்து அதற்கு நாங்கள் மனம் வருந்துறோம். அதோட சேர்ந்து இப்போ இன்றைய தருணம் நீங்க வந்து பெரியப்பாவுக்கு நீங்க எல்லாம் ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. பெரியப்பா உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணணும். எங்களோட ஒரு ஆசை பெரியம்மா, சரியா?
அதெல்லாம் முடிஞ்சு.
ஆ இல்ல, இன்றைக்கு வந்து ஒரு 50வது நீங்க ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, 50 வருடங்கள். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. என்ன மாமாவா?
மாமா
அப்படியா அப்படியா?
கொஞ்சம் பாருங்க.
ஆ மாமாட்ட அப்படியா? ஆ ஓகே, அச்சா பிள்ளை. ஆ என்னன்னு சொன்னா எங்கட ஒரு ஆசைக்கா வேண்டி நீங்க இதை செய்யணும். பெரியம்மா வந்து பெரியப்பாவுக்கு ப்ரொபோஸ் பண்ணணும், பெரியப்பா பெரியம்மாவுக்கு ப்ரொபோஸ் பண்ணணும்.
எல்லாம் பண்ணி முடிஞ்சுதான் என்ன
யாருக்கு?
சந்தோஷமா இருக்கு. இப்ப பேர பிள்ளைகள்லாம் இதோட
ஓ
அதான் இப்ப இந்த என்னன்னு சொன்னா இப்ப இந்த ஒரு தருணங்களோட நீங்க வந்து திரும்ப உங்களோட அன்பை வந்து செலுத்தலாம். இப்ப திரும்ப இப்ப நாங்க போனதுக்கு பிறகு இப்படி ஒரு நாள் வந்து திரும்ப வராது. என்ன சொல்றீங்க? இப்ப ஒரு 20 வருஷமோ 30 வருஷத்துக்கு மேல நீங்க பெரியப்பா வந்து சொல்லிக்கிறாங்க உங்கள்ட்ட, நான் நல்லா பண்றேன். இப்ப அதே வார்த்தையை திரும்ப சொல்லல அது பெரியம்மா. அப்ப இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நான் கண்டிப்பா பயன்படுத்த நாங்களும் பார்க்க
சொல்லேடா.
சொல்ல தேவையில்லை.
ஆசைப்படுறோம்.
இப்ப என்னன்னா நாங்க இப்ப எல்லாம் பண்ணி கொண்டா இருக்கோம்.
இல்ல அதான் நாங்க வந்து எங்கட கண்ணுடா பார்க்கணும். என்ன ஜாது தம்பி என்ன சொல்றா?
அவன் பார்க்கணும்.
பார்க்கணும். சரி, எல்லாத்தையும் கேட்போம். ஆறு கருத்து கூட இருக்கு, அதை அப்ப செய்வோம். அக்கா இங்க வாங்க. என்னன்னு சொன்னா நாங்க வந்து பெரியப்பா பெரியம்மா வந்து லவ் ப்ரொபோஸ் பண்றதை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் ஒரு அன்பா. என்ன நீங்க என்ன நினைக்கிறீங்க? பண்ணணும் தேவையில்லையா?
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணட்டும்.
பண்ணட்டும். ஆ அடுத்து மிது இங்க வா. முக்கியமான நம்மளோட முக்கியமான தம்பி வராரு. இவரு கதை கூட அவர்கிட்ட கேட்டா இல்ல வச்சு அவரு தெளிவா சொல்லுவார். என்னன்னு சொன்னா பெரியப்பாவும் பெரியம்மாவும் அவங்க மாறி மாறி அவங்களோட அன்பை செலுத்துற மாதிரி லவ் ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம். இப்ப அக்காவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, தம்பியும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நீ என்ன சொல்றா?
எனக்கும் அதில் சம்பந்தம் தான், பார்க்கணும்.
பார்க்கணும். ஆ ஓகே, அப்ப நீங்க கண்டிப்பா பண்ணி ஆகணும். சரி, பூ ஒண்ணு எடுத்து வாங்க தம்பி. இல்ல என்ன இருக்கு? இதை எடுப்போம், பரவாயில்ல. இந்த தாமரை பூ. சரி, ஆ ஓகே.
தம்பி வந்து அந்த பூவை டெக்கரேஷன் பண்ண கொண்டு வர, பூ வந்ததுக்கு பிறகு கண்டிப்பா பெரியம்மா பெரியப்பாவும் அவங்களோட ப்ரொபோசல் பண்ணுவாங்க.
பழசியான காதல் பூ.
காதல் புதுசுன்னு எப்படி வார்த்தையெல்லாம் சொல்லு, அவர் வந்து பயங்கர ஆள் அவரு. சரி, முதலாவது இப்ப பெரியப்பா தானே பெரியம்மாவுக்கு ப்ரொபோஸ் பண்ணவங்க ஆரம்பத்துல ஒரு ரியலான லவ். இப்ப வந்து பெரியம்மாவை முதலாவது பெரியப்பாவை சொல்ல வைப்போம். பெரியம்மா சொல்லுங்க, பெரியம்மா சொல்லணும். ஓகே,
கிடக்கப்பா.
வெக்கமா இருக்கா பாத்தீங்களா? வெக்கமா இருக்குதா?
என்னம்மா இது?
சொல்லுமா.
I love you.
கையெட்டு கையெட்டு, அங்காலெல்லாம் காட்டுங்க, அங்காலெல்லாம் காட்டுங்க, பின் பக்கம் எல்லாம். ஓகே, சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம். சரி, இப்ப பெரியப்பா அப்படியே முட்டிக்கால இருந்து கொடுக்கணும் பெரியப்பா.
I love you, I love you darling.
Okay, உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எப்படி அந்த வார்த்தைகளால சொல்றேன்னு உண்மையிலே தெரியல. அப்ப கண்டிப்பா எங்களோட இன்றைக்கு இன்னும் இன்னும் அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். அப்ப உண்மையிலே ஒரு அன்பான ஒரு பெரியம்மா கண்டிப்பா எப்ப வந்தாலும் அனுசரிச்சு கூப்பிட்டு மகன் மகன் என்று அந்த மகன் என்ற வார்த்தையை தாண்டி வேற எதுவுமே சொல்றதில்ல. அப்படி அதே மாதிரி அக்காக்களா இருக்கட்டும், தம்பியாக்களா இருக்கட்டும், அண்ணா அண்ணாண்டு உயிரை விடுவார்கள். இப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதுதான் நம்முடைய மக்கள்னா உறவுகளுக்கும் தெரியப்படுத்த தானே வேணும். அதை வந்து உங்களோட நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்றோம். எனக்கு வந்து பேசுறதுக்கு அந்த வார்த்தைகளே வருதில்லை, தடுமாற்றமா இருக்குது. சரி, நம்ம இப்ப அடுத்த கட்டமாக வந்து இப்போ கேக் வெட்டுற அந்த ஒரு இதுக்கு போவோம். கண்டிப்பா கேக் எல்லாம் வேண்டி வச்சிருக்கு இப்ப பெரியம்மாவுக்கு கேக் வெட்டுவோம்.
இன்னொரு ஆள் இல்லை.
ஓ, அண்ணா இல்லை, அண்ணா வந்து வெளிநாடு, மிதர்சன் அண்ணா.
மூத்த ஆள் இப்ப இல்லை, அவர் வெளியில. அவர் இல்லாததாங்க கொஞ்சம் கவலையா இருக்குது. என்ன செய்யற?
இல்ல, கண்டிப்பா அவர் வந்து வெளிநாட்டுக்கு வேலை நிமித்தம் காரணமாக போயிருக்காரு. இப்ப இந்த வீடியோ பார்ப்பாரு, அவரும் வந்து இப்ப இங்க வந்து நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுவார் கண்டிப்பா. இதான் வந்து கடைசி தங்கச்சி, எங்களுடைய பேர் வந்து மது.
வாங்க. வாங்க.
பிள்ளைய வந்து இப்ப திருமணம் முடிச்சுக்கிறதான் தம்பி. வாங்க என்னுடைய மச்சினன்.
வாங்க.
இவங்க வந்து அவங்கள வந்து அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணட்டும். பேரை சொல்லுங்க, நீங்களே உங்களோட பேரை சொல்லுங்க.
விது.
ஆ?
விது.
விது. இன்றைக்கு வந்து எங்களோட பெரியம்மாவுக்கு 50வது பிறந்த நாள், அதாவது உங்களோட அத்தை. சரியா? அப்ப நீங்க இன்றைய தருணம் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க பெரியம்மாவுக்கு?
ஒரு பிரச்சனை இல்லை, சந்தோஷமா
ம்.
ஒரு சந்தோஷமான நிகழ்வுன்றீங்க.
இவ்வளோ காலம் சந்தோஷமா நிகழ்வு.
ம்.
கடைசி வரைக்கும் இதே
வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங்ஸ். Okay, understand.
<laughs>
அதனால நீங்க
தங்கச்சி, தங்கச்சி, சரி, மிதுவை கேளு, மிதுவை கேளு, நீ கேட்கறது கேளு. ஓகே, கேளு.
உங்களது அம்மாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. நீங்க இந்த தருணத்தை எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா.
சரி, அம்மாவுக்கு என்னென்ன வேண்டி கொடுத்தேன்?
அம்மாவுக்கு இன்றைக்கு உங்களால என்ன கிஃப்ட் கிடைச்சது?
Photo, sorry.
Photo, sorry. உங்களது கடைசி மகள் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி தந்திருக்காங்க, அதோட சாரி கிஃப்ட் பண்ணிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல விஷயம்.
அக்கா,
அக்கா, நீங்க வாங்க.
மருமகனும் இல்லை. போன முறை எல்லாம் இருந்தவர். ஆனா இந்த முறை இல்லை. அவர் இருந்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். வெளிநாடு. அவர் தற்போது வெளிநாடு. அதனால கொஞ்சம் கவலை. இதை விட நல்ல இதா இருந்திருக்கும்.
பெரியம்மாவுக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்குது. அப்படியே அப்படி க்ளோஸ் அப் வைங்க, கிட்ட வைங்க, க்ளோஸ் அப் வைங்க. என்ன தள்ளிட்டு வர கூட தெரியாது, ஆனந்த கண்ணீர். ஏன் பெரியம்மா, இன்றைக்கு தருணம் நீங்க அழக்கூடாது. ஆ? ஏன் இந்த ஆனந்த கண்ணீர்? சந்தோஷமா இருக்கு, இது வரைக்கும் சந்தோஷமா இருக்க வேணும் நீ.
அவர் இல்லை. அதான் கொஞ்சம்.
சரி, ஓகே.
நீங்க
அக்கா, கண்டிப்பா அக்கா, உண்மையிலே வந்து ஒரு குடும்பத்தினுடைய ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறகு நம்மளோட தம்பியாக்களை அண்ணாக்களை எல்லாம் பாக்குறது நீதான், சரியா? அப்ப அந்த வகையில ஏதாவது கண்டிப்பா பேசணும். இந்த நாள் பெரியம்மாவோட 50வது பிறந்த நாள், இது வரைக்கும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் இப்ப அப்பாக்கள் அம்மாக்கள் எல்லாம் வந்து கூட வந்து இருக்கிறது நீயா தான் இருந்திருப்பா. என்ன சொல்றா? அப்ப அந்த வகையில உனக்கு தான் தெரியும், இவங்க எல்லாம் எங்களை எல்லாரையும் விட நல்லது கெட்டது எல்லாமே வந்து உனக்கு தான் அக்கா தெரியும். அப்ப அந்த வகையில ஏதாவது சொல்லணும்னு சொன்னா அந்த இன்ப துன்பங்கள்.
எல்லாம் அவர் தான் செய்கிற.
ஒன்றும் சொல்ல விரும்பல. இதே போல எப்பவும் இருந்தா சரி, சந்தோஷமா, அவ்வளவுதான். வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் சகோதரங்கள் அஞ்சு பேரும் ஒத்துமையா அப்படியே இருந்தா போதும் அம்மா அப்பாவோட. அவ்வளவுதான்.
சரி, ஓகே. இங்க பாருங்க, எங்கட குட்டி பொண்ணு அடிச்சு கொண்டிருக்கு, என்ன மாமா, என்ன மாமான்னு கேட்டு. சரி, ஓகே, நாங்க இப்ப அடுத்தது வந்து கேக் வெட்டுற நிகழ்வுக்கு போக போறோம். இப்ப நிறைய கூட சொல்லி கொண்டிருக்கோம். கண்டிப்பா கேக் வெட்டும் போது வீடியோவா தொடர்றேன். சரி, என்னன்னு சொன்னா, பெரியம்மா வந்து உள்ள இருந்து கொண்டிருக்காங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், சர்ப்ரைஸ் உண்டு பெரியம்மாவுக்காக ஏற்பாடு செய்திருக்காங்க பெரியப்பாண்டு. அப்ப அந்த வகையில இப்ப டைம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, சரியா வந்து 4:30. இப்ப நாங்க வந்து 2:30 மணி, 3 மணிலேருந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ 1:30 மணி நேரத்துக்கு பிறகு வாராங்க, வாரம், வாரம்னு சொல்லி. இப்போ யார் யார் வாராங்கன்னு தெரியல. இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரி என்னக்குள்ள நாங்கள் தெரிஞ்சவங்களா தான் இருக்கும். பாப்போம் யாருன்றது. எல்லா பக்கம் நம்மளோட அக்காங்க, தம்பியாக்கள் எல்லாருமே வந்து ரெடியாக நின்று கொண்டிருக்காங்க. அவங்கள வர வைக்கிறதுக்காக வேண்டி பெரியம்மா வந்து உள்ளே இருந்து கொண்டிருக்காங்க. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்றது.
பிறந்த நாள் என்று வெளிக்கிட்டு 50வது பிறந்த நாள்.
ஓகே.
அப்ப எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா வெளிக்கிட்ட மாதிரி போட்டோ பிடிக்கன்னு சொல்லி வெளிக்கிட சொல்லி வெளிக்கிட்டேன்.
யாரு போட்டோ பிடிக்க ரெடி பண்ணுங்க?
இது பிள்ளைகள், எங்கட மகள், எங்கட இது தங்கச்சிர மகன், அப்படி.
எல்லாரும் வந்து ரெடி ஆயிருங்க, நம்ம எல்லாம் போட்டோ பிடிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள ரெடி பண்ணி.
ஓ.
ஓகே, நாங்க வந்துட்டு மிக்கி சர்ப்ரைஸ்ல இருந்து வந்திருக்கோம். சரியா? அம்மாவோட பேர் என்ன?
விஜயகுமார் மஞ்சுளா.
மஞ்சுளா. மஞ்சுளா அம்மாவுக்கு 50வது இனிய வாழ்த்துக்கள்.
Thank you.
கேக்க கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம கிஃப்ட் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா அம்மா?
ஓ.
செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்களேன் பாப்போம்.
அப்படி செய்யறேன்டா எங்கட மரும வெளிநாட்டுல இருக்கிறவர், அவர் தான் செய்வார்.
சொல்லுங்க. அவங்க பேர் என்ன?
கோபிதாஸ்.
மிக்கி என்ன மிக்கி ஃபாரின்ல இருக்காங்களா மருமகனா கோபி அவங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா?
அவர் தான் நிறைய ஒவ்வொரு வருஷமும் அப்படி அப்படி பிறந்த நாள் அப்படி வந்தா அவர் தான் செய்கிறவர்.
சிஸ்டர் என்னன்னு சொன்னா பக்கத்துல பெரிய மேனேஜர் பெரியப்பா அவங்கள இணைச்சு கொள்ளுங்க. ஓ,
ஸ்டார்டிங்லயே சொல்லி
அவங்கள இணைச்சு கொண்டு அவங்கள்ட்ட கேட்கணும். இந்த தருணம் அவங்க கேள்வியில கேட்டதான் அவங்களோட பழைய நினைவு.
சரி, ஓகே.
சரி, நாங்கள் இப்போ ஆரம்பத்தில் வந்து நிறைய விடயங்களை பேசிட்டோம். இப்போ இந்த கேக் கட் பண்ணுற தருணத்துக்கு வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி இருந்து வருகை தந்திருந்தாங்க. அப்போ ஒரு சில அக்கா அவங்க தங்கச்சி என்ன அவங்க வந்து முகங்காட்ட விரும்புகிறாங்க இல்லையா? வாங்களேன், உங்களோட பேசுவோம். நாங்கள் வந்து எங்களோட குடும்பத்தோட எல்லாம் வந்து நாங்கள் பேசிட்டோம். வாங்க, நீங்கள் இப்போ எங்க இருந்து நீங்கள் வந்த நீங்க?
வந்து பெட்டியில இருந்து வரோம். இப்ப பெட்டியில இருந்து வரோம்.
இப்ப பெட்டியில இருந்து வரோம்.
மிக்கி வாங்க, நீங்க இல்லாமல ஐயோ.
அந்த பக்கம் போமே, அப்படியே பர்த்டே கேர்ள் இருக்கிற பக்கமே போவோம்.
ஓகே.
சரி, அப்ப வெட்டிக்குள்ள இருந்து வாரீங்க.
ஆமா.
இப்ப மூன்று பேர், இப்ப நான் வந்த இடத்துல வந்து ஒரு மூன்று பேரை பார்த்தேன் நான். விக்கி வந்து ஒரு கேர்ள் என்ன?
ஆமா.
Girl,
Vicky surprise girls team.
Girls team. அப்ப நீங்க மூணு பேரும் வந்து அப்படி பாடசாலையில இருந்து அந்த நட்புல இருந்து அப்படியே வந்து இதுக்குள்ள ஃபார்ம் ஆகி செய்றீங்களா இல்ல என்ன மாதிரி? வாங்க, நீங்களும் வாங்களேன், கண்டிப்பா வரணும், வாங்க.
அப்படின்னு சார், நாங்க எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான்.
Family friends.
Family friends.
அது எப்படியோ ஒரு ஃப்ளோவில் வந்துச்சு. ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பண்ணினோம்.
ம்.
இப்போ ஓகே சக்ஸஸாக போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதான் என்னன்னு சொன்னா, இப்போ நான் வந்து இது வரைக்கும் நிறைய ஆண்களை வந்து தான் பார்த்துருக்கின்றேன். ஆண்கள் வந்து சர்ப்ரைஸ் செய்யறது. இப்போ நான் பெண்களை தாழ்வா பேச அப்படின்னு இல்லை. என்ன சொன்னா முன் வந்து செய்ய மாட்டாங்க. இப்போ நம்முடைய சமுதாயம், நம்மளுடைய அந்த இதுக்குள்ள இருக்கிற அந்த அவங்க வந்து அவதூறாக பேசுவாங்க. முன் வந்து இப்போ நம்ம ஒரு டிக்டாக் ரீல் செய்கிறா இருக்கட்டும், நமக்கு அந்த கலைத்துறைக்குள்ள ஒரு உதாரணத்துக்கு மீடியா துறைக்குள்ள வாரதா இருக்கட்டும், வந்தா கூட ஒரு பொம்பளை பிள்ளைக்குள்ள தப்பான ஒரு கண்ணோட்டமா இருக்கும். அது பொதுவாக வந்து நிறைய பேர் இப்போ எல்லாருமே இல்லாட்டியும் ஒரு சிலவங்க. அப்ப நீங்க அதையும் தாண்டி வந்து இப்படியானதுக்குள்ள இறங்கியிருக்கீங்கன்றது.
ஓகே, நீங்க சொல்ற சரிதான். ஸ்டார்டிங்ல இருந்து எங்களுக்கு நிறைய என்ன சொல்ற அவாய்ட் பண்ணவங்க தான் எல்லாருமே.
ம்.
அவாய்ட் பண்ணிட்டு போறார்கள் போட்டோம்னு சொல்லிட்டு நாங்க எங்களோட ஃபீல்டுக்குள்ளே போனோம்.
ஆ.
3 பேருக்கு நாங்க 3 பேர் தான் சப்போர்ட்.
சப்போர்ட்.
கதைக்கிறவங்க கதைச்சிட்டு போட்டுமே.
அது மட்டும் இல்லை, இப்போ இன்றைக்கு எங்களோட பெரியம்மாவுக்கு விஷ் பண்றதுக்காக வேண்டி நீங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு இன்றைய தருணம் எத்தனையாவது பர்த்டே இப்போ சர்ப்ரைஸ் பண்றீங்க இன்றைய நாளோட?
இப்போ இது ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எத்தனையாவது பர்த்டே வைக்கிறீங்களா?
எத்தனையாவது?
அது கணக்கு வைக்கல. எப்படியும் ஒரு
அண்ணளவா?
எங்களை மிக்கி வச்சிருக்காங்க போல.
அது சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணுவோம். உங்களை காட்ட தானே வேணும் இல்லையா?
அது எங்களோட சீக்ரெட், ஓகேவா?
சரி, அவங்க கூட ஓகே ஓகே, சரி சரி ஓகே.
ஓகே, எங்களோட மிக்கி வந்து சீக்ரெட்டாவே இருக்கட்டும். வேணா மிக்கி எங்களோட மிக்கி டீம் ஓடோட போகணும் இல்ல அப்படியே தொடர்ச்சியா.
ஓகே ஓகே ஓகே. போகும்போது சரி, இல்லை போகும்போது எங்கிட்ட முகத்தை காட்டிட்டு போகணும்.
கண்டிப்பா.
ஓகே சரி.
ஓகே, மிக்கி நேர் பார்வைதான் மிக்கிக்கு, நேர் பார்வை தெரியாது.
மேல் பாரு கண் தெரியல, அதான் கை தர கை தரணும்.
மிக்கி ஹேண்ட் ஷேக் பண்றாங்க. ஓகே
ஓகே, thank you. சரி, அக்காட்ட கொஞ்சம் கொடுங்க மைக்கு.
ஓகே,
வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம். என் பேர் ருத்ரா.
எந்த பேர் கேட்கல, பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல, உங்களோட பேர் சொல்லுங்க, நான் மறந்து இல்ல, நான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணதான் உங்கள்கிட்ட வந்து மைக்கை தந்தேன் நான்.
அவட ஓகே.
சரி சரி ஓகே.
உங்களோட பேர்?
எந்த பேர் அபி.
அபி. உங்களோட பேர் அக்கா?
ருத்ரா.
ருத்ரா. அப்ப நீங்க எல்லாம் வந்து டீமா செய்யறீங்க.
ஒரே டீம் தான்.
இன்றைய தருணம் இப்ப எங்கட வீட்டை நீங்க வந்திருக்கீங்க, என்ன நிறைய வீட்டுகளுக்கு போயிருப்பீங்க. இப்ப இன்றைய தருணம் எங்கட போறது எப்படி இருக்குது, எங்கட குடும்பம் எப்படி இருக்குது, அதை பத்தி சும்மா சொல்லுங்க.
எல்லாம் ஹாப்பி ஃபன் ஃபேமிலி தான். ஃபன்னா இருக்கீங்க எல்லாருமே.
ம்.
ஓகே, நாங்க ஓகே ஹாப்பி தான். நாங்களும் ஹாப்பி தான், நீங்களும் ஹாப்பி தானே?
ஹாப்பி ஹாப்பி.
நல்லா. சரி, போய் என்ன ஊரு? கோயில்
கோயில்
கோயில் போறது.
போறதையோ வந்திருக்கிறோம் நாங்க. ஆனா இப்படி யூடியூப் சேனல் என்ன பேர்?
உங்களுக்கு மக்கள்
Makkal Nayagan YouTube channel first time எங்களை வந்துட்டு அப்படி இன்டர்வியூ மாதிரி எங்களோட பேசி கழிச்சது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
First time.
ஓகேவா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் எங்களோட விக்கி டீம் வந்து thank பண்ணிக்கொள்றோம். ஓகே, எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
கண்டிப்பா நம்ம அடுத்தடுத்த ஒர்க்ல வந்து கண்டிப்பா சந்திப்போம். இப்ப உங்களையும் வந்து நாங்களும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணத்தானே வேணும்.
ஓகே
மேலே எவ்வளவுக்கு சிரமத்தின் மத்தியில். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம பேசுறதாக இருந்தா நிறைய விடயங்களை பேசிக்கொண்டே போகலாம். இவ்வளவு இந்த உடுப்போட ஒரு காஸ்டியூமோட உள்ளுக்குள்ள நிற்கிறது எவ்வளவு கஷ்டம் இதை போட்டு வைக்கிறார்கள் தான் தெரியும். இல்லை நானும் வந்து ஒரு தரம் போட்டிருக்கேன். கடும் வியர்வா இருக்கும், பக்கியா இருக்கும், ரெண்டு கொள்ள முடியாது. அப்ப அதில் வந்து நம்ம முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ஓகே, எங்களோட டீமை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறோம்.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
இது எங்களோட மிக்கி,
ம்.
இதை உடனே சும்மா லைவா பண்ணி கொண்டிருக்கேன். இது எங்கட கேமராமேன். அவ்வளவுதான்.
அவ்வளோ. இப்ப இதுக்குள்ள நிக்கிற அக்காவா தங்கச்சான்னு எனக்கு தெரியல. அக்காட பேர்?
மிக்கி, மிக்கி.
இல்ல, சரி, பேரையா சொல்லுங்களேன். இப்ப முகம் தான் காட்டல.
பர்சனலா சொல்லுங்க.
இங்க பாருங்க. ஓகே, பர்சனலா சொல்றேன். பேர் சொல்ல வேணாதா?
இல்லை.
சரி, okay okay.
Surprise. Okay.
Okay, உண்மையிலே சந்தோஷம்.
Okay, thank you so much. எங்களை ஆர்டர் எடுத்த கோபி அண்ணா, அது மாதிரி கோபி அண்ணாட ஃபேமிலி, எங்களை கண்டெக்ட் பண்ண நீங்க எல்லாருக்குமே மிக்கி டீம் சார்பாக thank you so much. Okay.
உண்மையில் நன்றி. எங்களுடைய குடும்பம் சார்ந்து உங்களுக்கு நாங்க வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்னன்னு சொன்னா, இப்ப திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்றேன், இப்ப பெண்களாக நீங்க முன்வந்து ஒரு பெரிய ஒரு வேலையில இறங்கியிருக்கீங்க. கண்டிப்பா இதுல வந்து நீங்க மென்மேலும் வளர்ந்து பெரிய ஒரு சக்சஸ் அடையணும் என்று எங்களுடைய மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாகவும் வேண்டிக் கொள்றோம். சரியா?
Thank you.
அப்ப இதில் முடிச்சுக்கொள்வோம் வீடியோவை. கண்டிப்பாக இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். இப்போ என்னன்னு சொன்னா, இப்ப பாட்டெல்லாம் போட்டு ஆடுறதுக்கு ரெடியாக நின்று இருக்கேன். அப்படி பின்னு அப்படியே பெக் கேமராவில் அப்படி காட்டுங்க. என்னுடைய உறவுகள் எல்லாம் ரெடியாக இது நின்று இருக்காங்க. சரி, நாங்கள் முடிக்க போகிறோம். ஒரு நல்ல ஒரு தருணங்கள், மறக்க முடியாத நாள் இன்றைக்கு. அப்ப சரி வரையும் ஏன்னா முடிப்போம் என்ன?
சரி சரி.
வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்ல இல்ல.
பெரியப்பா வாங்க, உள்ள வாங்க. வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா பெரியப்பா?
எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓ, கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, இப்ப இன்றைக்கு நடந்த ஒரு தருணங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி நாங்க ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். யாருடைய மனதையும் புண்படுத்துற நோக்கத்துக்காக இல்லை. அப்படி யாருடைய மனதையாவது பாதிச்சிருந்தா கண்டிப்பா வந்து நாங்க இந்த இடத்த மன்னிப்பு கேட்டுக்கொள்றோம். இப்ப சில வேளைகள்ல இப்ப இவங்களை இன்வைட் பண்ணல, இவங்களை கூப்பிடல அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அது மட்டும் இல்லை, பெரியம்மாட பர்த்டே தெரிஞ்சிருந்தா அப்ப நிறைய பேர் கிஃப்ட் கூட அனுப்பியிருப்பீங்க. அப்ப அந்த வகையில என்றால் நம்மளோட உறவுகள் சார்ந்து சொல்லிக்கொள்றேன். ஒரு சந்தோஷமான நாள். கண்டிப்பா வந்து இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். என்னன்னு சொன்னா நம்மளோட விக்கி வந்து உள்ள வந்து ஒரு இதா நின்று கொண்டிருக்காங்க. சரி, ஓகே, பாய் பாய், முடிப்போம். ஓகே, பாய்.